ஓம் சாந்தி. 22/12/2024 பாபாவின் முரளியின் ஸ்லோகம். தமது பலவீனங்கள் அனைத்திலும் வெற்றி பெறுபவர்களே சிவசக்தி பாண்டவ சேனை. நாங்கள் முதலிலே எங்களுக்குள்ளே என்ன குறைபாடுகள் இருக்கின்றது என்பதனை மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். யாரெல்லாம் நேரம் ஒதுக்கி ஏகாந்தத்திலே அமர்ந்திருந்து தங்களை பற்றிய சுய பரிசோதனை செய்கின்றார்களோ அவர்களால் மட்டுமே இந்த பலவீனங்களை கண்டறிய முடியும். தவறுகள் நடக்கும் பொழுது அல்லது தவறு செய்யும் பொழுது பொதுவாக வெளி உலகத்திலே மக்கள் அல்லது மனிதர்களை, சந்தர்ப்ப சூழ்நிலைகளை, தங்களுக்கு நடக்கின்ற விடயங்களை காரணம் காட்டுவது தான் வழக்கம். ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் அல்லது ஏதாவது நடந்துவிட்டால் என்னால் சரியான முறையில் அதை செய்ய முடியாமல் போய்விட்டால் இது என்ன பலவீனம் என்னிடம் இருக்கின்றது, என்ன காரணத்தால் இதனை எனக்கு சரியாக செய்ய முடியவில்லை, அல்லது ஏன் இவ்வாறு நடந்தது, நானே இப்படி நடந்து கொண்டேன், அல்லது ஏன் இப்படி வருகின்றது என்று சோதித்து பார்க்கின்ற பட்சத்தில் மட்டும்தான் தன்னிட்டே இருக்கின்ற பலவீனங்கள் இதனாலே கண்டுபட முடியும். சிலருக்கு தம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. இதற்காக நியாயப்படுத்துவதற்கு பல விடயங்களை செய்வதற்கு முற்படுகின்றார்கள். இல்லாவிட்டால் அதை மூடி மறைப்பதற்காக தாங்கள் சரியாக இருக்கின்றோம் என்பதனையும் காட்டிக்கொள்வதற்கு முயற்சிக்கிறார்கள். ஆனால் இவை எல்லாமே சரீர உணர்வின் அடையாளங்களே. உண்மையாக ஒரு தன்னுடைய சரியான நிலை என்று சொல்லப்படுகின்ற ஆத்மா நான் ஒரு சக்தி வாய்ந்தவர், கடவுளுடைய குழந்தை என்ற சுயமரியாதையிலே உறுதியாக இருக்கின்ற ஒருவருக்கு தன்னிலே உண்மையான அன்பு இருக்கும். தன்னிலே உண்மையான அன்பு இருக்கின்ற ஒருவரால் தன்னுடைய பலவீனங்களை பற்றி சிந்தித்து அதிலே வெற்றி அடைவதற்கான முயற்சி செய்வது சாதாரணமானவும் இலேசானதுமான ஒரு விடயமாக அமைந்துவிடும். தன்னை நேசிக்காத ஒருவரால் இவ்வாறு பலவீனங்களுக்கு எதிரான வெற்றியை பெறுவது அல்லது அதை பற்றி சிந்திப்பது ஒரு முடியாத காரியமாக ஆகிவிடுகின்றது. அவை முதல்ல அதை என்னோட இந்த பலவீனங்களை நான் வெற்றி பெறுவதற்கு என்னுடைய பலத்தை நான் பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
சில வேளைகளிலே ஒருவருக்கு இந்த ஞானம், யோகம், தாரணை, சேவை என்ற 4 பாடத்திலும் சில பாடங்களில் மிகவும் உற்சாகமாகவும் அதை செய்வதற்கும் ஆர்வம் இருக்கக்கூடும். ஆனால் சில பாடங்களை செய்வதில் அவர்களுக்கு ஆர்வம் அல்லது விருப்பம் இல்லாமல் இருக்கக்கூடும். அப்படியான சந்தர்ப்பத்திலே அவருக்கு விருப்பமான பாடத்தில் சில முயற்சிகளை அவர் செய்கின்ற பட்சத்திலே மற்ற பாடங்களையும் அவரால் சமாளித்து, அதாவது முன்னேறுவதற்கு எடுத்து செல்ல முடியும். ஆனால் அதே வேளை தான் எந்த பாடத்திலே பலவீனமாக இருக்கின்றேன் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாகும். நீண்ட காலத்துக்கு ஒரே விஷயத்தை மட்டும் வைத்து பலசாலியாக முடியாது. 4 பாடங்களிலும் சமனான உறுதித்தன்மை முயற்சி இருக்குமா இருந்தால் மட்டும்தான் அவரால் நீண்ட காலமாக உறுதியான ஒருவராக இருக்க முடியும். ஆனால் ஞானம் என்பது எல்லாத்தினோட அடிப்படையாக இருக்கின்றது. இந்த ஞானத்தை பயன்படுத்தி எல்லா விடயங்களையும் செய்கின்றவரால் தனக்காக ஞானத்தை, மற்றவர்களுக்காக அல்ல, தனக்காக ஞானத்தை பயன்படுத்தி எல்லா விடயங்களையும் செய்கின்ற ஒருவரால் மிக விரைவிலே அந்த ஞானத்தின் அடிப்படையில் யோகமும் செய்ய முடியும், அதன் அடிப்படையிலே சேவையையும் செய்ய முடியும். ஆகவே கற்றல் அல்லது ஞானத்தை தினமும் சரியான முறையிலே கற்று அதன் ஆழத்துக்கு செல்வது மிகவும் அவசியமாகும். ஒருவருடைய பலவீனத்தை வெற்றி கொள்வதற்கு அது மிகவும் அவசியம். தன்னை சோதித்து பார்க்காதவரால் ஒரு நாளும் தன்னுடைய பலவீனங்களிலிருந்து வெளியே பெற்ற முடியாது. என்ன இங்கே பாபா சொல்கிறார், நாங்கள் ஒரு படையணி சேனை, இதுதான் சிவசக்தி பாண்டவர்கள். சிவனுக்கு சக்திகளாக இருக்கின்றோம். அதே நேரம் பாண்டவர்க்கு எங்களுக்கு உதவியாக பாண்டவர்களுடைய பதி இருக்கிறார். ஆகவே அவருடைய துணையை கொண்டு தான் நாங்கள் இந்த போர்க்களத்திலே வெற்றி அடைகிறோம். அவருடைய சகவாசம் இல்லாவிட்டால் எங்களாலே வெல்ல முடியாது. அதனால தான் யாரிடம் பலவீனங்கள் குறைபாடுகள் இருக்கின்றது என்பதை முதல் அடையாளப்படுத்தணும். இதைத்தான் பாபா புரிந்துணர்தல் சக்தி என்று சொல்கின்றார். தங்களுக்கு ஏதாவது நடந்தால் எப்பொழுதுமே புரிந்து கொள்ள வேண்டும், இது என்ன காரணத்தால் எனக்கு நடக்கிறது, அதனை புரிந்து கொண்டு அந்த புரிந்துணர்வை ரியலைசேஷன் பவர் என்று சொல்வார்கள். இந்த புரிந்துணர்வு சக்தியை பயன்படுத்தி அடுத்த கட்டம் இந்த பலவீனத்தை அழிப்பதற்கான விசேஷமான முயற்சியை செய்ய வேண்டும். விசேஷமான முயற்சியை செய்ய வேண்டும் என்ற ஆசை இருக்கின்றவரால் நிச்சயமாக அதனை செய்ய முடியும். ஒருத்தருக்கு தனக்கு என்ன விருப்பம் இருக்கோ அதைத்தான் அவர் செய்வதற்கான முன்னுரிமையை கொடுக்கிறார். அதுபோல் தான் ஒரு முயற்சியாளன் ஆகி இந்த பலவீனத்தை வெல்ல வேண்டும் என்று நினைப்பவரால் மிக இலகுவாக வெல்ல முடியும். 21 நாளைக்காகவது ஒரே நேரத்திலே ஒரு 40 நிமிடமாவது டைம் ஒதுக்கி ஒரு இடத்திலிருந்து நாம் தியானம் பண்ணும் பொழுது அதை பற்றி அதை ஒருமுகப்படுத்தி அந்த பலவீனத்திலிருந்து விடுபடுவதற்கான பலத்தை பெற்றுக்கொள்ளணும். அதற்கு எதிர்முகமான நட்பண்பு. ஒரு பலவீனம் எனக்கு இருக்குமெண்டா, அமைதியற்ற தன்மையை நான் கொண்டிருக்கின்றேன் என்றால், அல்லது எனக்கு நிறைய இந்த மாதிரியான சுபாவம் இருக்குதுன்னு சொன்னால் நிறைய அமைதியை நான் பாபாவிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அமைதியை நான் பெற வேண்டும். அமைதி சக்தியின் மூலம் எல்லா பணிகளையும் செய்ய வேண்டும் என்ற ஒரு உணர்வு எனக்கு இருக்கும் பொழுது மட்டுமே, அல்லது அந்த எண்ணம் இருக்கும் பொழுது மட்டுமே நான் அதற்கான முயற்சியையும் செய்வேன். அந்த விழிப்புணர்வு இருந்து நான் முயற்சி செய்யும் பொழுது இயல்பாகவே நான் அதிலிருந்து விடுபடக்கூடியதாக இருக்கும். ஆனால் இதை தீவிரமான தவம் என்றால் ஒருமுகப்படுத்தி நாங்கள் செய்கின்ற விடயம்தான் அது தீவிரமான தவம் என்று சொல்லப்படுகின்றது. அவை ஆழமாக அந்த உணர்விலிருந்து அதை பற்றி ஒருமுக என்னடா நாங்கள் எப்படி ஒரு சாதாரணமான ஒரு கண்ணாடியை பிடித்தால் மேலேந்து வருகின்ற சூரிய ஒளி கீழே இருக்கின்ற கடதாசி எரிக்காது. ஆனால் குய்வாடியை பிடிக்கும் பொழுது அது ஒருமுகப்படுத்தி கொடுக்கின்றது, அப்பொழுது அது எரிக்கின்றது. அதே மாதிரி எங்களோட மனதிலே தீவிர முயற்சி என்றால் என்னென்றால் இதை பற்றின சிந்தனை, நான் இதிலிருந்து விடுபட வேண்டும், இதிலிருந்து நான் என்னை விடுவித்து கொள்வதன் மூலம் என்னிலே கருணை காட்டி இது எனக்கு இவ்வளோ துன்பத்தை கொடுக்குது, இதனால தான் எனக்கு இவ்வளோ பிரச்சனை வருது, அல்லது நான் இதனால் இவ்வளோ பாக்கியத்தை இழக்கிறேன், எனக்கு இதனாலே கடவுளுக்கு நெருக்கமாக வர முடிவதில்லை என்ற உண்மையான உணர்வின் மூலம் செல்வான. சிலர் அதை செய்வதற்கும் கூட ஒரு பாபா சொல்லுகின்றார், தூய்மையான ஒரு புத்தி தேவைப்படுகிறது. சாதாரணமானவர்களால் அல்லது சாதாரணமான உலகத்தில் இருக்கின்றவர்களுக்கு தங்களுடைய பலவீனம் தெரிவதில்லை. காரணம் என்னென்னா அவரிடம் தூய்மை இல்லை. ஆனால் கடவுளுடைய அன்பு இருக்கின்ற காரணத்தாலே பாபாட பிள்ளைகளுக்கு பாபாவை கேட்டாலே அவர் எங்களுக்கு அதை காட்டி கொடுக்கிறார். அந்த ரியலைசேஷன் என்பது புத்திக்கு புரிந்துணர்வு என்பது வருகின்றது. புரிந்துணர்வு யாருக்கு வருகின்றதோ அவர்களால் மட்டும்தான் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இப்போ மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று உற்சாகத்துடன் இருக்கின்றவர் அதை செய்வார். இப்பொழுது நாங்கள் சில கேள்விகளை கேட்டு பார்ப்போம். ஆழமாக என்னுக்குள்ளே போய் என்னென்ன சந்தர்ப்பங்களில் நான் குழப்பமடைகிறேன், அதற்கான காரணம் என்ன, இந்த என்னுடைய உறுதித்தன்மையை பேணுவதற்கு நான் என்ன செய்யலாம், இந்த மாதிரி கேள்விகளை மௌனமாக இருந்து நாம் சோதித்து பார்க்கும் பொழுது எங்களாலே இந்த பலவீனங்களிலிருந்து கண்டுபிடிக்கக்கூடியதாகவும் இருக்கும். அதை விடுபடுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற முயற்சியும் எங்களாலே செய்யக்கூடியதாக இருக்கும். ஒரு அடி தைரியத்துக்கு பாபா 100 மடங்கு உதவி கொடுக்கிறார் என்பது சேவைக்கு மட்டுமல்ல, சுயமாற்றத்துக்கும் கூட. அவை நான் ஒரு அடியை எடுத்து வைக்கின்றேன் இந்த மாற்றம் அப்பொழுதே பாபா எங்களுக்கு உதவி செய்வார்.
அவை யாரெல்லாம் தங்களுடைய பலவீனத்தை வெல்லுகின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக பாண்டபதியும் சர்வசக்திவானும் துணையாக இருந்து உதவி செய்கின்றார். அதனால தான் நாம் சிவசக்தி பாண்டவ சேனையாக இருந்தால் எங்களுடைய பலவீனங்களை நாங்களே அழிக்க வேண்டும். நாங்களே முயற்சி செய்து அழிக்கும் பொழுது உண்மையான இந்த மாயையுடனான போரில் எங்களுக்கு வெற்றி நிச்சயம். ஆகவே நாங்களும் ஆழமாக போய் மௌனத்திலிருந்து இந்த கேள்விகளை எல்லாம் கேட்டு எங்கள்கிட்ட இருக்கின்ற பலவீனங்களை வெல்வதற்கு சர்வசக்திவான் மற்றும் பாண்டவதியிடமிருந்து சக்தியை பெற்று சிவசக்திகளுடைய வம்சத்தை அல்லது படையணியை சேர்ந்தவர்களாகவும் பாண்டவர்களுடைய படையைச் சேர்ந்தவர்களாகவும் ஆகுவோம். சிவனின் வலதுகரங்களாக எங்களால் அப்பொழுதுதான் ஆக முடியும். ஓம் சாந்தி.